ஓம் ஸ்ரீ Mahaperiyava திருவடிகள் சரணம். திருமணம் முதல் செல்வ செழிப்பு வரை தைப்பூச விரதத்தால் கிடைக்கிற நன்மைகளை பற்றி பார்க்கலாங்க. தைப்பூசம் முருகப்பெருமானோட முக்கிய திருவிழா. தை மாத பௌர்ணமி பூச நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுது. விரதம் இருப்பதால் செல்வம், ஒற்றுமை, நன்மைகள் கிடைக்குங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானோட திருவிழாக்களில் மிகவும் முக்கியமானது தைப்பூசம். இந்த விழா தை மாதத்தில் வரும் பௌர்ணமியோடு கூடிய பூச நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுது. தைப்பூசம் முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாகுங்க. அதோடு சிவனுக்கும் குரு பகவானுக்கும் கூட இந்த நாள் சிறப்புடையதாக கருதப்படுது. பல சிறப்புகள் மிக்க இந்த தைப்பூச திருநாளில் பெரும்பாலான மக்கள் விரதம் இருப்பாங்க. அது ஒரு நாள் முதல் 48 நாள் வரை என்ற நாள் கணக்கில் மக்கள் விரதம் மேற்கொள்வாங்க. இவ்வாறு விரதம் மேற்கொள்வதன் மூலம் மக்கள் முருகப்பெருமானிடமிருந்து பலவிதமான அருளையும் பெற்றுக்கொள்வாங்க. தைப்பூசத்தில் விரதம் இருப்பதால் கிடைக்கும் பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. தைப்பூசம் அன்று முருகனை விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நினைத்தது நிறைவேறும். மேலும் குடும்பத்தில் செல்வம் பெருகும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமையும் பாசமும் அதிகரிக்கும். இந்த நாளில் முருகனுக்குரிய வேலினை வழிபடுவதன் மூலம் தீய சக்திகள் நம்மளை அண்டாதுங்க. நன்மைகள் வந்து சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த தைப்பூச விரதத்தை கடைபிடிப்பதால் வறுமை நீங்கி செல்வ செழிப்பு ஏற்படும். மேலும் துன்பம் மறைந்து ஆனந்தம் பெருகும். தைப்பூசத்தன்று குழந்தைகளுக்கு சோறு ஊட்டுதல், காது குத்துதல், மொட்டை அடித்தல் போன்ற நற்காரியங்களை நீங்கள் செய்யலாங்க. தேவர்களில் குருவாகிய பிரகஸ்பதியின் நட்சத்திர பூசம் என்பதால் தைப்பூசத்தன்று குரு வழிபாடு செய்வது மிகவும் பலனை தருங்க. திருமண தடை உள்ளவர்கள் மற்றும் வரன் தேடுபவர்கள் தைப்பூச நன்னாளில் வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல வரன் கிடைக்கும். இந்த நாளில் திருமண பேச்சை ஆரம்பித்தாலே போதுங்க, நல்ல விதமாக முடியும். எந்த தடைகளும் வராதுங்க. அதனால் அனைவரும் தைப்பூசத்தன்று முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து உங்களோட பிரார்த்தனைகளை முருகப்பெருமானிடம் வைத்து நல்ல பலன்களை பெற்றுக்கொள்ளலாங்க. Hara Hara Sankara Hara Hara Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ Mahaperiyava திருவடிகள் சரணம்.